ගරු වෛද්‍ය ශ්‍රී භවානන්දරාජා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි තුනක කාලයක් ලැබෙනවා.
எஸ். கௌரவ சபாநாயகர் அவர்களே, அண்மையில் வெளியிடப்பட்ட இந்த காணிகள் தொடர்பான, எமது மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பான இந்த வர்த்தமானி அறிவித்தல் எமது மக்கள் மத்தியில் ஒரு தவறான கருத்துகள் மற்றும் ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருந்தது. காரணம், அந்த காணிகள் கபளீகரம் செய்யப்படுவதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையில் அப்படியானது அல்ல. இந்த காணி உரிமையாளர்களை இனங்கண்டு அவர்களுக்கு இந்த காணிகளை உரித்தாக கொடுப்பதுதான் இதன் முக்கிய நோக்கம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எக்காரணம் கொண்டும் இந்த அரசு இந்த காணிகளை கையெடுத்த கையகப்படுத்த மாட்டோம் என்பதை நான் இங்கே உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தொழுது உரிமையாளர்கள் தங்கள் காணி விவரங்களை கொடுத்து அந்த காணி உரிமைக்கு முறைவாக காணி அலுவல பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்து அவர்களது காணி உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக காணி ஆவணங்கள் கூட தேவையில்லை. அந்த காணிகள் அவர்கள் வீடு கட்டியிருந்தால் அல்லது விவசாயம் செய்திருந்தால் அந்த காணிகளை உபயோகப்படுத்தியிருந்தால் அந்த விவரங்களை மட்டும் கொடுத்தால் போதும். உதாரணமாக போராட்ட காலம் அல்லது சுனாமி காலத்திலே அவர்கள் தங்களுடைய பதிவுகள் ஆவணங்களை துளைத்திருந்தால் கூட அல்லது மீள கொடுத்திருந்தால் கூட அந்த விவரங்களை கொடுத்து அந்த காணிகளை அவர்கள் தங்கள் காணி அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். அதே போல உரிமையாளர்கள் வெளிநாட்டில் இருப்பார்களாயிருந்தால் அங்கீகரிக்கப்பட்ட வழக்கறிஞர் மூலமாகவும் அதனை தெரியப்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் எமது இந்த காணி உரிமையாளர்களை இனங்கண்ட பின்பு இருக்கின்ற அரச காணிகள் எமது பகுதிகளிலே முதலிட இருக்கின்ற எமது புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு யாராவதுக்கு அந்த காணிகள் கேட்டிருக்கிறார்கள் தங்களது தொழிற்சாலைகள் முதலீடுகளை ஆரம்பிப்பதற்காக. எனவே அவர்களுக்காக வழங்குவதற்குத்தான் நாங்கள் அதை வழங்குவோம் ஒழிய வேறு ஒருவருக்கு அந்த காணிகளை நாங்கள் வழங்க மாட்டோம் என்று உறுதி கூறுகிறோம். அத்துடன் இந்த பணிகள் வந்து இப்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அடுத்த டிடிசி மீட்டிங்கிலே எமது சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவர்களின் ஒத்துழைப்போடு தான் ஏன் மேலதிக நடவடிக்கையை நாங்கள் தீர் நடத்த தீர்மானித்திருப்பதால், எனவே இது கொடுத்து யாரும் அச்சப்பட தேவையில்லை. இந்த காணிகள் உண்மையாக அந்த உரிமையாளர்களுக்கு ஒரு நன்மையான விடயமாகவே அமையும். அத்துடன் இந்த காணிகள் மூலம் அநேகர் பயன்பெறுறதுக்கும் வழிவகுக்கும். எனவே இந்த வர்த்தமானி அறிவித்தலானது ஒரு தவறான புரிதலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நாங்கள் அடுத்த டிடிசி மீட்டிங்கில் அந்தந்த மாவட்டங்களுக்குரிய அரசாங்க மற்றும் ப எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் உதவியோடு ஒரு சரியான முடிவை எடுத்துத்தான் நாங்கள் இதற்குரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.